என்ன யூடியூப்ல போட போறீங்களா இல்லை?
ஆமா ஆமா.
ஆமாம் ஆமாம். அண்ணா உங்களுக்கு பழைய காசு தரணும்ல, நூற்றி பதினஞ்சு ரூபா அதை எடுத்துக்கங்க. போன வாரம் வந்தேன்ல, தரணும்ல, எடுத்துங்க.
இன்னைக்கு என்ன
இன்னைக்கு கடல மிட்டாய் ஒரு ரூபாய்க்கு தான் கொடுக்கலாம்.
ஒரு ரூபாய்க்கு கடல மிட்டாய்ங்க. நீங்க எந்த காலத்துலங்க இருக்கீங்க? ஒரு ரூபாய்க்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா.
சீர்காழி விற்கிச்சா ஒரு ரூபாய்க்கு, இங்கே விற்காதா?
ஒரு ரூபாய்க்கு நானே சின்ன பிள்ளையா இருக்கும்போது வித்துது. அதே நினச்சிக்கிட்டு இருக்க முடியுமா?
ஆ எப்படின்னா இருக்கு போகுதா?
யூடியூப் சேனல் பேர் என்ன?
ஆ
யூடியூப் சேனலில் பச்சை ரமேஷ்னு போட்டு போகுது.
Pachai Ramesh.
Pachai Ramesh.
இப்போதான் ஐயா போயிருக்காங்க, இப்போதான் ஐயா உள்ளே போயிருக்காங்க.
ம்
ஒரு தண்ணி பாட்டில் எடுத்துங்கண்ணா. ஒரு தண்ணி பாட்டில் அஞ்சு ரூபா. திரும்பி எடுத்துங்க.
ம் ம் வரணும்.
தண்ணி பாட்டில் ஒன்று.
ஒரு லிட்டர் வேணுமா சின்னதா?
ஆ ஒரு சின்னது கொடுங்க, சின்னது கொடுங்க.
ஆ
தண்ணி பாட்டில் ஒன்று. இது கடல மிட்டாய் அஞ்சு ரூபாய்க்கு ஒன்று.
அஞ்சு ரூபாய்க்கு வந்துட்டீங்க உங்களுக்கு.
உடம்புக்கு நல்லது அது கடல மிட்டாய் தானே. கடல மிட்டாய் சாப்பிட்ணும்.
ஆமாம் ஆமாம்.
சாக்லேட்டு கிக்லேட் சாப்பிட்டு எதுக்கு வீணாக வயிற்ற கெடுத்துக்கிட்டு. கடல மிட்டாய் தான் உடம்புக்கு நல்லதாக இருக்குது.
கடல மிட்டாய் நல்லது, உடம்புக்கு நல்லது கடல மிட்டாய் தான்.
ம்
ஊர்லேயும் அதானே சொல்கிறாங்க, கடல மிட்டாய் வாங்கி விடுங்க கொடுங்கன்னு. அது சொன்ன அன்னைக்கு நிறைய வியாபாரம் ஓடும், அதுக்கப்புறம் மறந்துடுவாங்க.
கடல மிட்டாய் தானே திங்கணும்.
ம்
கடல மிட்டாய் தின்னா அது ஒரு பயங்கரமான இதுதானே. ம் பயங்கரமாக இருக்குண்ணா.
ம்
கடல மிட்டாய் தான் உடம்புக்கு ஹெல்த்து. எல்லாத்துக்குமே அதுதான் ஹெல்த்துண்ணா. ஆ ஏ அப்போ நல்லா இருக்குண்ணா.
இந்தாங்க தண்ணி தண்ணி கொண்டு வரேன்.
பரவாயில்ல, டேஸ்ட்டாக இருக்குது. தண்ணி கொடுங்கண்ணா. நல்லா பதா இருக்கும். ஆ புளிங்க சாதாரண சாதா சாதா போகலாம்.
சொல்லுங்க. வெய்ய கடுமையாக இருக்கு. ஒரு வருஷமா இருக்கு.
வெய்ய கடுமையாக இருக்கா? ஏன்னா நீங்கள் வேறு, வெய்ய பயங்கரமாக இருக்குண்ணா. வெய்ய தாங்க முடியல,
ஆ
மயக்கமாக இருக்குது.
ம் ஊரில் மாடி வீட்டில் இருக்கீங்களா?
ஆ மாடி விட்டு இருக்குண்ணா.
ஆ அந்த இதில் பார்த்தேன்.
ஹாய் நேயர்களே, இனிய உறவுகளே, வணக்கம். இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செம்பள்ளியில் நம்ம அண்ணன் கடைக்கு தான் வந்திருக்கேன். வந்து அண்ணன் கடையில் வந்து ஒரு கடல மிட்டாய் சாப்பிட்டேன். அண்ணனை ஒரு ரூபாய்க்கு கேட்டால் ஒரு ரூபாய்க்கு எது கடல மிட்டாய்ங்கிறாரு. ம் அஞ்சு ரூபாயா கடல மிட்டாய், ஒரு ரூபாய்க்கு நான் சாப்பிட்டேங்கன்னு. அது கேட்குறதுக்கு அண்ணன் சொல்கிறாரு, நீ என்ன கோமாவிலையா இருந்த ஒரு ரூபாய்க்கு இப்போ இருக்க என்ன அஞ்சு ரூபாய் ஆகிடுச்சான் கடல மிட்டாய். சாப்பிட்டு ஒரு தண்ணியை கொடுத்துருந்தேன். அண்ணா சூப்பர் டைப்பாக இருக்காங்க. வந்து பேசின திருச்செம்பள்ளியில் தான் இருக்குது இந்த கடை. எல்லா பொருளும் அண்ணன் வச்சுருக்காரு. அரிசியிலேருந்து காய்கறிலேருந்து எல்லாம் அண்ணன் வச்சுருக்காரு.
அதான் அதுக்கு ஒரு வைத்தியம் பண்ணணும். எவ்வளோ இருக்கு சுகரு?
ஆ சொல்லுண்ணா. நூற்றி எழுபது எழுபது
நூற்றி ஒன்றும் பெருசு இல்லை, ஆனால் அது கண்ட்ரோல் கொண்டு வரலாம்.
கருவாடெலாம் வச்சுருக்காண்ணா.
ஆ எப்படி கொண்டு வரலாம்னா,
பரவாயில்லையே, அண்ணன் கருவாடெலாம் வச்சுருக்காரா?
எப்படி கொண்டு வரலாம்? அச்சோ அச்சோ போனீங்க ஓடல.